ஹலோ, வணக்கம். மீண்டும் உங்களை சைவ பெட்டகத்துல சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லாவே இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம ஒரு திருமுறையும் அதனுடைய பொருளும் பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்காக நம்ம இன்னைக்கு ஒன்று தயார் பண்ணிட்டு வந்தேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போற திருமுறை nyanasambanthar பாடலா இருக்கக்கூடிய நன்றுடையானை அப்படின்ற பாடல். இந்த பாடல் வந்து ஞானசம்பந்தருடைய பாடல்களே பெருவாரியா பார்த்தீங்கன்னா இறைவன் உண்மை பொருள், அவர் ரொம்ப நன்மை பொருள் அப்படின்றத எடுத்து இயம்புவதாகவே அமையும். நீங்க அதனாலதான் அவருடைய பாடல்களை பார்த்தா இறைவனுடைய ஆஹ் இறை சின்னங்கள், கோலங்கள், அவர் என்னெல்லாம் பூண்டு இருக்கின்றாரு, அது எப்படி அவருடைய தன்மையை விவரிக்கின்றது, அது போன்றவற்றை வந்து அவர் எடுத்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் இந்த பாடல். முதல்ல அந்த பாடலை எப்படி பாடுறது அப்படின்னு பார்த்துட்டு பிறகு அதனுடைய பொருளை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நன்றுடையானை தீயதிலானை நன்றுடையானை தீயதிலானை நன்றுடையானை தீயதிலானை நரைவெள்ளேறு ஒன்றுடையானை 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 உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சென்றடையாத திருவுடையானை சிரா பள்ளி குன்றுடையானை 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 கூற என் உள்ளம் குளிரும் மே. குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிரும் மே. இந்த பாடல் எப்படி பாடுறதுன்னு பார்த்தாச்சு. இப்ப இந்த பாடலுடைய பொருளை பார்க்க போறோம். இந்த பாடல்ல எதுவும் கடினமான சொற்களே இல்லை, ரொம்பவே நமக்கு அறிமுகமான தெரிஞ்ச சொற்களை தான் பயன்படுத்தி இருக்கின்றாரு. இந்த பாடலுடைய கருவும் பாத்தீங்கன்னா இந்த பாடல்ல இருக்கக்கூடிய முதல் இரண்டு சொற்களாக அமையுது. நன்றுடையானன் நன்றுடையானை தீயதிலானை அப்படின்றதுதான் இந்த பாடலுடைய கருவா அமையுது. நம்ம பார்த்தோம்னா இறைவன் நன்மையே செய்வாரு, அது மட்டும் சொல்லாம அவர் தீமைய செய்யவே மாட்டாரு, தீயது இலானை அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக இங்க nyanasambanthar சொல்றதை பார்க்கிறோம். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில பார்த்தா நமக்கு நிறைய இன்ப துன்பங்கள் இருக்கின்றன. இந்த துன்பங்கள் எல்லாத்தையும் நம்ம சிந்திச்சு பார்க்கிறப்ப நான் யாரிஞ்சி ஒரு பாவமும் பண்ணது இல்லைங்க, ஆனா ஏன் தான் சாமி என்னை இப்படி செய்யறாரோ அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறதான் அதிகமா கேட்கிறோம். அப்ப இறைவன் தீயதே செய்ய மாட்டாரா அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாயிருதாங்க. இறைவன் தீமையே செய்யலையா, அப்ப ஏன்ப்பா நான் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சிடறோம் இல்லைங்களா? இதற்கு தான் நம்ம இன்னும் சிறு வயதா இருக்கக்கூடிய நம்ம குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அடிப்படையிலே நம்ம சொல்லி வளர்த்துறணும் இறைவன் எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு தீமையை செய்ய மாட்டாரு அப்படின்றத. அப்ப எவ்வளவு கஷ்டமான ரொம்ப துன்பமான துயரமான சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில நமக்கு எதிர்கொள்ள நேர்ந்தாலும் அந்த சூழ்நிலையும் நம்ம குழந்தைகள் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த சூழ்நிலை தான் எனக்கு ஆக பெஸ்டான சிச்சுவேஷனா இருக்கு போல, அதனாலதான் இறைவன் அதை நமக்கு தெரிவு செய்து கொடுத்திருக்கின்றாரு அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு நன்றி கூறும் வகையிலே நம்ம வாழ்க்கையை தொடர்றதுக்கு இந்த சிறு சிறு வயதிலேயே நம்ம இந்த சிந்தனையை விதைச்சோன்னு சொன்னா பெரியவங்களானா அவங்களுக்கு ரொம்பவே நன்மையா இருக்கும். சரி, நீங்க சொல்றதுலாம் சரிதான், இறைவன் எங்க நல்லவரு, எங்க எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்றீங்களா? இதோ நம்ம பார்க்கலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில manivasagar உடைய பாடல கூட பார்த்தா இறைவன் தாயினும் சால பரிந்துன்னு பல இடங்கள்ல சொல்றதை பாக்குறோம். இறைவன் தாயை விட இன்னும் அன்பானவர், இறைவன் நன்மையை தான் செய்வாருன்னு ஒரு இடம் இல்ல, nyanasambanthar ஒரு பாடல் இல்ல, பல இடங்கள்ல இறைவன் ஆஹ் பல இடங்கள்ல இறைவனை அப்படித்தான் சொல்றாங்க திருமுறையில. அப்படி இறைவன் நல்லவரா இருக்க முடியுமா? தாயினும் சால பரிந்து. சரி, உலகத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்துடைய அடிப்படையில ஒரு ஒருத்தருக்கு ஆக நன்மை, சுயநலம் இல்லாம நன்மை செய்யக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தா ஒரு தாய் தன் குழந்தைக்கு செய்யறத பார்க்கலாம், பெற்றோர் தன் குழந்தைக்கு செய்யறத பார்க்கலாம். அதனால தாய் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையா சிந்திச்சு பாருங்க, தாய் எல்லா நேரங்களையும் நமக்கு நன்மையே செய்துட்டாங்களா அப்படின்னா ஒரு சில இடத்துல நமக்கு ஞாபகம் வந்துரும், அன்னைக்கு நான் தப்பே செய்யல, ஆனா எங்க அம்மா என்ன அடிச்சுட்டு அண்ணனை விட்டுட்டாங்க, அவன் பொய் தான் சொன்னான் அப்படின்னு நம்ம இமிடியேட்டா யோசிக்கிறதுக்கு பல சந்தர்ப்பங்கள் இருக்கும். அப்ப நம்ம இங்க இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கவங்க எவ்வளவு பேர் சைவ siddhantham படிச்சிருந்திருப்பீங்க. அப்ப நம்ம மீண்டும் போய் உயிர் குணத்தையும் பதிகுணத்தையும் பார்க்க போகிறோம். எப்படி இறைவனால நன்மையை மட்டுமே செய்ய முடியுது அப்படின்னு சிந்திச்சாக்கா, இறைவனா இருக்கக்கூடியவர் அவருக்கு நிறைய குணங்கள் இருக்கின்றன, எட்டு குணங்கள் இருக்கின்றன. உயிரா இருக்கக்கூடிய நமக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. நம்ம அறிவு எப்படி இருக்குன்னு கேட்டா ஒரு சில கட்டுண்டு இருக்கு. அதற்கு ஆதாரம் இருந்தாதான் தெரிய முடியும், எல்லா இடத்துலயும் இருக்க முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்களேன், அம்மாவே நல்ல உதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னு சொன்னாக்கா அவங்க என்றைக்குமே சுயநலம் இல்லாம குழந்தைகளுக்கு வேணுங்கிறத செய்வாங்க இல்லைங்களா? அதனால தாயை எடுத்துக்கலாம். ஆனா நம்மளே ஒரு தாயா இருந்தாலும் நீங்க சிந்திச்சு பார்க்கலாம். பல சந்தர்ப்பங்கள்ல பாத்தீங்கன்னா குழந்தை வந்து வீட்டுல சொல்லுவான், ஸ்கூல்ல இப்படி நடந்துச்சு, டீச்சர் என்ன தேவையில்லாம அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா நம்ம பார்த்தோம்னா நம்ம அந்த சூழ்நிலையில இல்ல. அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டையா இருக்கும். அவன் வந்து நம்மள பஞ்சாயத்துக்கு சொ கூப்பிடுவான், நம்ம கிட்ட நீதி கேட்பான், நம்ம அவனை அடிக்கணும்னு எதிர்பார்ப்பான், கண்டிக்கணும்னு எதிர்பார்ப்பான். அந்த சூழ்நிலையில நம்மளால இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு சர்வ வியாபகம்ன்ற தன்மையெல்லாம் கிடையாது. ஆனா இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறவரா இருக்காரு. முதல்ல அவரை வைப்போம், நமக்கே வருவோம். அப்புறம் நம்ம பல நேரங்கள்ல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆதாரங்களை வைத்துதான் நம்ம செயல்பட முடியுதே தவிர எல்லாமே குழந்தைதான், அதற்கு எல்லா நேரத்திலயும் சரியா நம்மளால அதற்கு ஆஹ் தேவையானதை செஞ்சிட முடியுமா, நீதியானதையே நடுவு நிலைமையா இருந்து செய்திட முடியுமானா அங்க ஒரு கேள்விக்குறி ஏற்படுது. ஏன்னா நம்முடைய அறிவு அப்படி சிற்றறிவாக இருக்கின்றது. நமக்கு முற்றுணர்வும் இல்லை, முக்காலமும் தெரியல. நேத்து அவன் என்ன செஞ்சான், நாளைக்கு அவன் என்ன செய்ய போறான், இப்படி ஒன்றை நம்ம கொடுத்தா அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான், அதனால அவனுக்கு நன்மை வருமா தீமை வருமா, இதெல்லாம் நம்மளால சிந்திக்க முடியல. அது நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. நமக்கு சர்வ வல்லமை இல்லை, அவனை மாற்றக்கூடிய தன்மை இல்லை, பல சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய தன்மை நம்ம அந்த வல்லமை நம்ம கிட்ட இல்லை. அப்படின்றப்ப நம்ம ஒரு சில கட்டுக்குள்ள வரோம். ஆனா இறைவனை பத்தி சிந்திச்சு பார்த்தா அவர் அப்படி இல்லை, எல்லா இடங்களிலும் இருக்காரு. ஒரு இப்போ ஒரு ரோட்ல நடந்து போறோம், ஒரு பத்து வெள்ளி கிடக்குது, அதை நான் பார்த்தோன்னே எடுப்பேனா, அதை எடுத்து உண்டியில போடுவேனா, அதை எடுத்து என் பாக்கெட்ல வச்சுக்குவேனா, இல்ல பார்க்காம தாண்டி போயிடுவேனா, இதெல்லாம் ஒரு உயிரா இருக்கும் பொழுது அதை போட்டு சோதிச்சு பார்த்தாதான் நமக்கு தெரியுது. ஆனா இறைவனுக்கு அது முன்னமாவே தெரியுது. அப்ப அவர் அந்த தன்மையெல்லாம் வைத்து என்ன செய்ய முடியுது? சர்வ வியாபகமாக இருக்கின்றாரு, சர்வ வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றாரு, முக்காலமும் உணர்ந்திருக்கிறாரு. அதற்கு மேல அவருக்கு சார்ந்ததின் வண்ணம்ன்ற ஒன்னே இல்லை, அவர் வந்து தன்வயமாக இருக்கின்றாரு. அப்படியெல்லாம் நம்ம சைவ சித்தாந்தத்துல பார்ப்போம். இப்போ உயிரா இருந்தா நம்ம யாரையாவது சார்ந்துதான் இருக்கணும். பல நேரத்துல வந்து நம்ம இயலாமையினால நம்ம பல செய்திகளை சார்ந்துதான் இருப்போம். ஈவன் இப்ப நம்ம ஒரு நீதிமன்றத்துல போய் ஒரு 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 கேஸ் போட்டா கூட, ஒரு கொலைக்காக நம்ம போய் ஒரு நீதிமன்றத்துல போய் ஒரு கேஸ் போட்டா கூட இருக்கக்கூடிய சாட்சியங்களை வச்சுதான் அவங்க சொல்ல முடியுமே தவிர உண்மை உண்மையிலேயே அங்க என்ன நடந்ததுன்றதை அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா மனித உயிர்கள் உயிர்களுடைய அறிவுக்கு அவ்வளவு இயலாமை இருக்கின்றது. ஆனா இறைவன் அப்படி இல்லை. அதை வைத்து கொண்டு அவர் யாரையும் சார தேவையில்ல, அவருடைய இயலாமையினால அவர் எதையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற காரணத்தினால அவர் சுயமாகவே தன்மயமாக என்றும் இன்பத்திலேயே இருக்கின்றாரு. அவர் நமக்கு உதவி செய்யறாரு. இந்த இயலாமை இருக்கவங்க கூடியவங்களோட கொஞ்சம் உதவி செய்யறதுனால அவர் நமக்கு நன்மையை மட்டுமே செய்யறாரு. இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா யாராச்சும் நம்ம கிட்ட ரூடா பேசிடுவாங்க, பல நேரத்துல நம்ம போய் இன்னொருத்தவங்களை ரூடா காயப்படுத்துறத ஒரு புறம் வைப்போம், அதை செஞ்சோம்னா அது ரொம்பவே தவறு இல்லைங்களா? ஆனா நம்ம நன்மையை செய்ய போவோம், ஆனா பலர் நம்ம மேல மூஞ்சில அடிச்சாப்புல பேசிடுவாங்க, நமக்கு ரொம்ப கோவம் வந்துடும். பலர் நம்ம நினைப்போம், ச்சே நான் திருப்பி அப்படி சொல்லி அவன் மூஞ்சில அடிச்சு விட்டாதான் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு நினைப்போம். அப்படி நம்ம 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 எதிர்பாராத வகையில நம்ம யாரையாவது துன்பப்படுத்திடுவோம். அந்த சூழ்நிலை கூட இறைவனுக்கு இல்லாம இருக்கின்றது. ஏன்னா இறைவனுக்கு எல்லாமே அவராலேயே செய்து கொள்ள முடியும். அவருக்கு அவருக்கு எந்த தேவையும் இல்லை. நம்முடைய அறியாமை நீங்க வேணும்னு நமக்கு இருக்கின்ற தேவைக்காக தான் அவர் நமக்கு உதவி செய்ய வராரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் நம்ம ஏதாவது அவருக்கு கொடுப்போம், அதனால அவர் மனமகிழ்ச்சி அடைஞ்சு கொள்ளலாம் அப்படின்ற எந்த தேவையும் அவருக்கு இல்லாதனால அவர் நித்தமும் நமக்கு நன்மையே செய்யறாரு. அப்ப ஏன் நமக்கு துன்பம் நடக்குது, அதை இன்னும் நீங்க பதில் சொல்லலையேன்னு கேட்டீங்கன்னா நம்ம யோசிச்சுதான் பார்க்கணும். இப்ப நம்ம டாக்டர் இருக்காரு, நல்லா கையி நல்லா கத்தியில கிழிச்சு தொங்கி போறோம். அவர் அங்க போனோன்னு என்ன அல்வாவா தராரு? அவரும் அது மேல ஊசியை வச்சுதானே தைக்கிறாரு. நம்ம என்ன நம்புறோம், ஐயோ இறைவன் இந்த டாக்டர் வந்து என் நன்மைக்காக தான் வெட்டுறாரு, வெட்டுங்க டாக்டர் இன்னும் வெட்டுங்கன்னு. இந்த சுகர் பேஷண்ட்லாம் இருக்காங்க பாத்திருக்கீங்களா, புண்ணு வந்து சலம் வச்சிரும். டாக்டர்கிட்ட போனா இன்னும் பயங்கரமா கிழிச்சு எடுப்பாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ என் காலை இன்னும் கிழிக்கிறீங்களே, நான் எடுத்துட்டு ஓடி வந்துருவாங்க. இல்ல டாக்டர் நீங்க ஏதோ ஒண்ணு செஞ்சு எனக்கு நன்மையை பயக்குங்கன்னு சொல்லி கொடுக்குறோமே, அது போலத்தான் இறைவன் இன்பமோ துன்பமோ நல்வினையோ தீவினையோ நம்மளை செய்ய வச்சு அதனால நமக்கு நன்மையே நிகழ்வதற்காக அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால அவர் நன்மை நன்றுடையானை தீயது என்னைக்குமே அவர் செய்ய மாட்டாருன்னு ரொம்ப அருமையா nyanasambanthar சொல்றதை பார்க்கிறோம். அப்புறம் சொல்றாரு, இப்படி இருக்கக்கூடிய இறைவன் வந்து என்ன செய்திருக்கின்றாரு அப்படின்னா நரைவெள்ளேறு ஒன்றுடையானை அப்படின்னு சொல்றாரு. இப்படி இருக்கக்கூடிய நல்லதே செய்துட்டு இருக்காரு இறைவன். அவர் எப்படி எப்படி செய்யறாருன்னு கேட்டா எதன் அடிப்படையில செய்யறாரு, எதை வச்சு கொண்டு ஒருத்தருக்கு நல்லதை செய்யறாரு அப்படின்னு கேட்டா அவர் ஒரு நரைவெள்ளேறு வச்சிருக்கின்றாரு, ஒரு காளை வாகனத்தை வைத்திருக்கின்றாரு, அது வெண்மையா இருக்கு. ஒரு அப்படின்னு thevaram த்துல எங்கெல்லாம் சொல்றாங்களோ அது ஒன்றுனும் பொருள், இன்னொன்று ஒப்பில்லாதது, அதற்கு நிகரில்லாதது, அது போன்று சிறந்து இன்னொன்றை சொல்லக்கூடிய சொல்ல முடியாத அளவிற்கு சிறந்த திடமான வெண்மையான ஒரு காளை வாகனத்தை அவருடைய சின்னமாக வைத்திருக்கின்றார், அவருடைய வாகனமாக வைத்திருக்கின்றாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு வெள்ளைனாலே தெரியும், ரொம்ப தூய்மையான பியோரான ஒரு வெள்ளேறு, ஒரு காளை வாகனத்தை வைத்திருக்கின்றாரு அப்படின்னு, ஒப்பற்ற காளை வாகனத்தை வைத்திருக்கின்றாரு. இந்த காளை வாகனம் எதனை குறிக்கின்றது? எப்பெல்லாம் சிவபெருமானுடைய திருமூர்த்தங்களை பார்க்கிறோமோ, எப்பெல்லாம் கோயிலுக்கு போறோமோ, அங்க காளை வாகனத்தை பார்க்கிறப்ப நமக்கு என்ன தோணணும்? ரொம்ப அழகா பாருங்க, ஊர்ல நந்தி வைத்த கொடி ஒன்றை வச்சிருப்பாங்க. சிவனடியார்களா இருந்தா அவங்க கார்ல போட்டிருப்பாங்க, காடியில் தொங்க விட்டுருப்பாங்க, இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க. அந்த கொடி, அந்த விடை எதனை குறிக்கின்றது, அந்த ஏறு எதனை குறிக்கின்றது அப்படின்னு கேட்டா இறைவன் அறக்கடவுள், அறம்னா என்ன அப்படின்னா சொல்லவே வேண்டாம், போய் thirukkural எடுத்து பார்த்தா தெரியும் நமக்கு. எத்தனை அறத்துப்பால் கீழ அவ்வளவு அதிகாரங்கள் வைத்திருக்கின்றாங்களே, அதுல ரொம்ப அடிப்படையா என்னன்னா இறைவன் நடுநிலைமையானவன். அவர் வந்து இன்னைக்கு நம்ம இப்ப பலரும் நினைக்கிறோம் இல்லையா, இறைவனுக்கு நம்ம போய் இதுவே செய்வோம், முருகருக்கு ரத்தன வேல் வச்சிருவோம், ஆஹ் இறைவனுடைய கோயில் கோபுரத்தை தங்கத்துல அங்க பாத்தீங்கல்ல எல்லாம் நம்ம கொடுத்த காசுதான் இறைவனுக்கு பாருங்க, பெருமானுக்கு என்னது தங்க கவசம் நாங்க தான் ஸ்பான்சர் பண்ணோம், நான் கொடுத்துட்டோம்ல இறைவன் நமக்கு கொடுத்துருவார்லன்னு ஏதோ வங்கியில போயிட்டு போய் ஏடிஎம் கார்ட்டை சொருகணும்னா கேஷ் வருது பாருங்க, அது மாதிரி இறைவனுக்கு நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமே, அப்படி கொடுத்தா இறைவன் கொடுத்துருவாரோன்ற ஒரு மயக்கத்துல இருக்கோமே. இறைவன் அப்படி இல்லை, அவர் நடுநிலைமை பொருந்திய இறைவன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் அறக்கடவுளாக இருக்கக்கூடியனாலதான் பார்த்து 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 உயிர்களுக்கு நன்மையை செய்யறாராம். எப்படி, எதன் அடிப்படையிலன்னு பார்த்தா பல பிறவிகள் கொடுக்கின்றாரா. திருப்புகழ்ல சொல்லுவாங்க இல்லையா, எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம்னு. இறைவன், நீங்க இதுவும் பார்க்கலாம், சிவஞான போதத்திலேயே சொல்றத பார்க்கலாம். இறைவன் நமக்கு போக்கு வரவு புரிய நம்ம பிறவியில போய் வர வச்சுக்கிட்டே இருக்காராம். எதுக்குன்னு கேட்டா நம்ம நம்ம அறியாமையை உணர்ந்து கொள்வதற்கு, நம்மை பந்தித்திருக்கக்கூடிய ஆணவ மலத்தை தெரிந்து கொள்வதற்கு, நாம் நம்முடைய குணத்தை தெரிந்து கொள்வதற்கு, பிறகு பதியறிவாக இருக்கக்கூடிய பதிஞானமாக இருக்கக்கூடிய இறைவனை தெரிந்து கொள்வதற்கு. இதெல்லாம் வேணாம் சாமி, நான் ஒன்ன சார்ந்துக்கிற அந்த நிலை பேரு வீட்டு பேரு எனக்கு கிடைக்கணும்னு அவரை சார்ந்து கும்பிடுவதற்காக இறைவன் நடுநிலைமையாக நின்று நமக்கு பார்ப்பாராம். இப்போ ஒரு சிலர் பாருங்க, அன்றாட வாழ்க்கையில லாட்ரி தான் அடிச்சிருக்கோம், நம்ம போய் சீட் எடுத்திருப்போம், நமக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபா அடிச்சிருச்சு இல்ல ஒன் மில்லியன் ரிங்கெட் அடிச்சிருச்சுன்னு நம்ம சொன்ன உடனே ஒரு சிலர் ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிரும். அப்ப அந்த உயிருக்கு அதை கொடுக்க முடியாது. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சிலருக்குலாம் இப்ப இடையில ஒரு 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 மாணவியை சந்திச்சேன். அவங்க ஒரே விபத்துல வீட்டுல உள்ள அவ்வளவு பேரும் இறந்துட்டாங்க. அவங்க தனிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த துயர்லாம் நமக்கு நடந்தா நம்ம அந்த கணத்துல உயிரோட இருப்போமா, நம்ம உடல்ல அந்த உயிர் ஒட்டிட்டு இருக்குமானே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் ஒவ்வொரு உயிரோட பக்குவ நிலையை பார்த்து அதனுடைய தாங்குகின்ற தன்மையை பார்த்து அதற்கு இவ்வளவு கொடுத்தா அது தெரிஞ்சுக்கும், உனக்கு இது தெரியலையா இது கொடுத்தாதான் நீ தெரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு முன்னமே நம்ம நம்ம நம்முடைய அறிவும் தன்மை எவ்வளவுன்னு தெரிந்தனால அதற்கு ஏற்ப வாழ்க்கையில அனுபவங்களை அடுக்கி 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 நன்மையே செய்து கொண்டிருக்கிறாரா. எதன் அடிப்படையிலன்னு கேட்டா அறத்தின் அடிப்படையில நடுவுல நின்னு யாருக்கும் இவங்க பரவாயில்ல இவங்களுக்கு கொஞ்சம் கூட அன்பு செஞ்சிருவோம், இவங்க வந்து நமக்கு எப்ப பார்த்தாலும் சித்தாந்த கிளாஸ்க்கெல்லாம் வராங்க அதனால இவங்களுக்கு கொஞ்சம் கூட கொடுத்துருவோம் பரவாயில்ல ஒரு கண்ணு மூடிக்கும் அப்படின்னு எல்லாம் இல்லாம அன்பயஸா நடக்க கொடுக்க வேண்டியதை கரெக்டா கொடுத்து எடுத்து ஈடேற்றி கொண்டு வந்துகிட்டு இருக்காராம். எவ்வளவு உயிரைனா எண்ணில் அடங்காத உயிர்கள் இந்த உலகத்துல இருக்கு. படைச்சு அதற்கு ஒவ்வொரு வினாடியும் என்ன செய்யணும், தாவரம் முதல் கல் முதல் ஒவ்வொன்றுக்கும் என்ன கொடுக்கணும், என்ன அனுபவம் கொடுக்கணும்னு பார்த்து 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 செய்து கொண்டு வராரே அந்த இறைவன். அவர் நமக்கு இன்பத்தை இழைத்தாலும் துன்பத்தை விளைவித்தாலும் அது நம்முடைய நன்மை பொருட்டே, அதனால அவர் நன்றுடையானை தீயது இலானை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சொல்றாரு உமையொரு பாகம் உடையானை. இப்படி அறக்கடவுளாவே இருக்கின்றாரே, பாய் லா பாய் ரூல்ஸ்ல அவர் வந்து நம்மளை இயக்குனா என்ன நடக்கும்னா பலரும் தாங்க மாட்டோம். இப்ப பள்ளியில இருப்பாங்க பசங்க, ஒரு இது இது செஞ்சா இந்த இந்த தண்டனை இருக்கும், இது செஞ்சா ஸ்கூல்ல இருந்து நீக்கிடுவோம், பள்ளியில இருந்து உங்களை விலக்கிடுவோம் அப்படின்னு பல கட்டளைகள் இருக்கும். இவன் நாட்டுக்கு சட்டமே அப்படித்தான் இருக்கும். அவன் இதை இதை செய்தான் கே சொன்னா இவனுக்கு தூ மரண தண்டனை, இவனை இத்தனை வருஷம் சிறைசாலையில போடணும், இப்படியெல்லாம் இருக்கும். இருப்பினும் மனிதனுடைய மனப்போக்குக்கேற்ப சைக்காலஜிக்கலி அவனுடைய மன மன ஓட்டத்தை பொறுத்து அவனுடைய மனவியல் எப்படி இருக்குன்றதை பார்த்து அந்த ரூல்ஸை கொஞ்சம் பெண்ட் பண்ணுவாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பள்ளியில இருக்கிற பையன் ரொம்ப அடாத பண்ணியிருப்பான், பக்கத்துல இருக்கிற பையனை ஓங்கி அடிச்சிருப்பான், இல்ல ஒரு சண்டைக்கு போயிருப்பான். இப்படியெல்லாம் இருந்தாலும் பாயிலோ இவனை சிறைச்சாலையில போட்டுருவோம் அப்படின்னு போட்டுற மாட்டாங்க. அவனுடைய சூழ்நிலை என்ன, எது அவனை செய்ய வைத்தது, அதனால அந்த ரூல்ஸை கொஞ்சம் வளைக்க முடியுமா, அவனுக்கு திருந்துவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றத சிந்திச்சு அந்த அந்த ரூல்ஸை லைட்டா பேன் பண்ணி வராங்க இல்லைங்களா. அதுவே போல இறைவனும் என்ன செய்வாருன்னு சொன்னா அவர் உமை ஒரு பாகமாக வைத்திருக்கின்றார். உமை என்பதே இறைவனுடைய திருவருள், அம்மை, கருணை. அதுக்குத்தானே நம்ம பெண் வடிவம் கொடுத்திருக்கின்றோம். இப்படி அறக்கடவுளாக இருக்கக்கூடிய இந்த திண்ணமான ஏரை வைத்திருக்கக்கூடிய இறைவன் பெண்மையையும் பெண்மை போன்ற கருணையையும் அதே அளவுக்கு வைத்திருக்கின்றார். அவர் பெருங்கருணையாளர். என் குணத்துல ஒன்று பெருங்கருணை இல்லையா? அவர் தயாமூலத்தன்மையன். அவன் வந்து தாயை விட இன்னும் அன்பானவன்பா. அதனால அவர் இந்த அறத்தையும் பற்றி அதை எப்படி உயிர்களுக்கு ஏற்றவாறு அன்போடு இயந்து கொடுக்கணுமோ அப்படி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதனால அவர் உமையொரு பாகம் உடையானை. அப்படி இருக்கக்கூடிய இறைவன் அடுத்து சொல்றாரு சென்றடையா திருவுடையானை. ரெண்டு மாதிரி இதை பார்க்கலாம். ஒன்று, இப்படியெல்லாம் செய்யற இறைவனுக்கு முதல்ல சொன்ன இல்லைங்களா, கையூட்டு கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டா, நம்ம என்ன எடுத்து கொடுத்தாலும் இறைவன்ட்ட நம்மளுடைய செல்வத்தை எடுத்து கொடுத்தாலும் நம்முடைய அறிவை எடுத்து கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் இறைவன் தான் அதை நமக்கு வகுத்திருக்கின்றார். இன்றைக்கு நம்ம வங்கியில எவ்வளவு பணம் இருக்கணும், நம்ம செல்வம் எப்படி இருக்கணும், நம்ம கிட்ட எதுவெல்லாம் செல்வமாக இருக்கணும், அனைத்தையுமே நம்மளுடைய நன்மை பொருட்டு சிந்திச்சு நமக்கு வகுத்தது இறைவன். அவன்கிட்ட போய், அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ரத்தின வேலை கொடுக்குறேன், நீ உன்னுடைய திரு எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா ஒன்று கிடையாது. இறைவன் அப்படி ஃபங்க்ஷன் பண்ணல, அவர் அப்படி இயங்கவில்லை அப்படின்றத சொல்றாரு. இன்னொன்று சென்றடையா திரு உடையானைனா என்னன்னா, திரு என்பது சைவத்துல வீடு பேரை குறிக்கின்றது. இந்த வீடு பேருனா என்ன? உயிருடைய அடைவு நிலை இல்லையா? நாம் நம்மை அறிந்து, நம்முடைய உய் நம்முடைய குற்றத்தை அறிந்து, அதாவது ஆணவம் நம்மளை என்னெல்லாம் செய்யும், அது நம்ம நமக்கு எப்படி தீங்கு விளைவிக்கும் அதெல்லாம் தெரிஞ்சு, ஆணவம்னா என்னன்னு தெரிந்து, நாம் யார், நம்முடைய ஏபிலிட்டிஸ் என்னது, டிசேபிலிட்டிஸ் என்னது, அதாவது நம்மளால நம்மளால இயன்றது என்ன, இயலாமை என்ன, இயலாமையில தான் நமக்கு சிற்றறிவு, இறைவன் பேரறிவு, நமக்கு ஆற்றல் குறைவு, இறைவன் பேராற்றல். நம்ம இறைவனைத்தான் சார்ந்து கொள்ளணும். நம்ம எப்படியெல்லாம் சார்ந்ததின் வண்ணமா இயங்கிடுவோம். ஆணவத்தோடு சேர்ந்து போனா நீங்க பாருங்களேன், ஒரு பிள்ளை பிறந்தா நமக்கு இருபது வருஷம் அந்த பக்கம் அடிச்சுட்டு போயிடும். பிள்ளை படிக்கணும், பிள்ளை இங்க போகணும், பிள்ளைய ஸ்கூலுக்கு சேர்க்கணும், சாமி பக்கமே வரமாட்டோம், இறை வழிபாடு பக்கமே வரமாட்டோம். நம்ம இறை பிள்ளைங்களை டியூஷனுக்கு ஏற்றிட்டு போய் இறக்குவோம், ஏற்றுவோம், பிள்ளைங்க படிக்கணும்னு, அப்புறம் பிள்ளைக்கு வேலை தேடி தரணும், அப்புறம் பிள்ளை கல்யாணம் பண்ணணும், அப்புறம் பிள்ளையோட குட்டி பிள்ளை பிள்ளைக்கு பேர பிள்ளைங்க வந்துருச்சுன்னு சொல்லுவோம், அதுங்களை வளர்க்கறதுக்கு ஆள் இல்லை நாங்கள் தான் வளர்க்கணும்னு சொல்லுவோம். ஏதோ இந்த உலகமே நம்மை தான், நம்ம இல்லாம அந்த உலகமே இயங்க போறது இல்லைன்ற அளவுக்கு இழுத்துட்டு போயிடுவோம் அந்த பக்கம். அப்படி அறியாமையில எப்படி மாட்டிடுவோம், அந்த அறியாமை நமக்கு என்னெல்லாம் செய்திடும். ஆனா உண்மையா நம்முடைய நோக்கு எங்க இருக்கு? இதிலிருந்து விலகி இறைவனை சார வேண்டும். இறைவன் யார், அவர் நமக்கு என்ன கொடுக்க முடியும், அவர்கிட்ட இருக்கின்ற பேரின்ப நிலை, இதெல்லாம் வேணா சாமி என்ன உன்னோட வச்சுக்கோன்னு அவர்கிட்ட போய் அடைகின்ற சரணாகதி, இது எல்லாம் நம்ம செய்தோம்னா இறைவன் நமக்கு இறைவனையும் காட்டி அந்த திரு இறைவன் தான் வைத்திருக்கின்றாரு. அதை நம்ம போய் அடைய முடியா திரு வீடு பேரு அதுதான். ஆனா அதை நம் முயற்சியால, நான் எல்லாம் சைவ சித்தாந்த புக்கெல்லாம் படிச்சுட்டேன்ப்பா, திருமுறையெல்லாம் படிச்சுட்டேன்ப்பா, திருநீர் பூசிட்டேன்ப்பா, நான் தான் சிவனடியாருக்கு இலக்கணம், இறைவன் எனக்கு வந்து கிடைச்சிருவாரா, முக்தியை நான் சைன் பண்றேன், நான் இறக்குறேன், நாளைக்கு முக்திக்கு போறேன், I have all the குவாலிஃபிகேஷன்ஸ்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நம்ம போய் அந்த திருவை அடைஞ்சிட முடியுமான்னு கேட்டா முடியவே முடியாதுன்னு சொல்றாங்க. அது சென்றடையா திருவுடையானே. ஏன்னா இறைவனே கற்பனை கடந்த சோதி. நம்ம படிக்கலாம், ஏட்டுல படிக்கலாம், ஆனா இறைவனை உணருவதற்குமே இறைவனுடைய இறைவன் தான் சிவகுருவா வந்து நமக்கு உணர்த்தணும் இல்லைங்களா? அப்படி அப்படி அந்த சென்றடையா திருவுடையானைய இறைவன் தான் வச்சிருக்கின்றாரு. அவர் நன்மையே செய்யறதுனால அவர் தான் அதையும் நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. பிறகு குன்றுடையானை, சீரா பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே அப்படின்னு முடிக்கிறாரு. இது சீராப்பள்ளியா, இது எங்க கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்றீங்கன்னா, ஆமா, இப்ப மலேசியாலலாம் நம்ம அப்படியே விமான சீட்டு திருச்சிக்கு தான் ஆக குறைவா இருக்கு இல்லைங்களா? அப்படியே அள்ளி போட்டுட்டு போய் அங்க வீக்கெண்ட்ல கூட அங்க போய் சேர்ந்துடுறோம் இல்லைங்களா? சனி ஞாயிறு கூட அங்க போய் வார இறுதியில கூட அங்க கழிக்கிறோம் இல்லையா? அங்க ஒரு குன்றை சிவபெருமான் வச்சிருக்காரா? இவ்வளவு நாள் எனக்கு தெரிஞ்சு முருகன் தானே குன்றுல இருந்தாரு அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம திருச்சிக்கு போனா நம்ம கண்ணுல இருந்து மறையாத ஒரு இடம் இருக்கு. இந்த உச்சிமலை பிள்ளையாரு அப்படி உச்சி பிள்ளையார் கோயில்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? எல்லாரும் மலைக்கோட்டைக்கு ஏறுறோம் இல்லைங்களா? பல நேரத்துல நம்ம என்ன செய்வோம்னா அப்படியே ஏறி மேல போய் ஆ பிள்ளையார்னு பார்த்துட்டு ஆ பேர்ட் வியூ இவ்வளவு அழகா திருச்சி கண்ணுக்கு தெரியுதே அப்படின்னு பார்த்துட்டு வந்துடுறோமே. அப்படி போய் நின்றக்கூடாது. அந்த குன்றுல கொஞ்சம் கீழே பிள்ளையார் கீழே தாயுமானவர்னு ஒருத்தர் இருக்காரு பாருங்க. தாயுமானவர் கோயில் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். அங்க இருக்கக்கூடிய இறைவன் தான் இவ்வளவையும் செய்யறாரு அப்படின்னு nyanasambanthar சொல்றாரு. அட அப்படி ஒரு கோயில் இருந்துச்சா, பார்த்த மாதிரி ஞாபகமே இல்லையே அப்படின்னீங்கன்னா தயவு செய்து இந்த முறை போய் பார்த்துருங்க. அந்த கோயில் எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னாலும் அங்க போய் பார்த்தீங்கன்னா ஆள் ரொம்ப குறைவா தான் இருப்பாங்க. எல்லாருமே உச்சி பிள்ளையார் நோக்கி தான் வேகமா ஏறிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கோயில் ஒரு அருமையான கோயில். அந்த கோயிலை பத்தி எனக்கு பேச கிடைச்சா கண்டிப்பா அடுத்த ஒரு காணொலியில நான் உங்களுக்கு அந்த கோயிலுடைய சிறப்பையே சொல்லலாம். நீங்க அங்க போய் பார்த்தீங்கன்னா சாமி பெருமான் அவ்வளோ பெருசா அமர்ந்திருப்பாரு. பெருசுனா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாடி அளவுக்கு பெரிய sivalinggam மாக அங்க அமர்ந்திருப்பாரு. பெரியோரா அங்க இருப்பாரு. இங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குன்றுல தான் இறைவன் உட்கார்ந்திருக்காரு. அவருக்கு பேரே தாயுமானவர். அப்ப அவர் நன்மையே செய்ய மாட்டாரா? அவர் எவ்வளவுலாம் அங்க ஊர் மக்களுக்கே ஒரு பெண்ணுக்கு தாயா வந்து பிரசவம் பார்த்திருக்கின்றாரு அப்படின்னு சொல்றதே அந்த கோயிலுடைய தலபுராணம் தான். நீங்க போய் பார்க்கலாம். அங்க சுவர்லயும் இந்த நன்றுடையானை பாடலை முழுமையா எழுதி போட்டிருப்பாங்க. அற்புதமான கோயில். இறைவன் அந்த ஊர்ல முழுக்க முழுக்க திரும்பி இருப்பாரு. நீங்க அந்த ஆலயத்துக்கு போனீங்கன்னா எப்பயும் வாசல்ல உள்ளுக்கு நுழைஞ்சோன்னு இறைவன் தெரிவார் இல்லையா? இங்க பாத்தீங்கன்னா நீங்க போய் சுத்தி பின்னாடி வந்தாதான் இறைவனை பார்க்க முடியும். இறைவன் ஒரு சன் சூழ்நிலையில முழுக்க திரும்பி பின்புறமா திரும்பி இருக்காரு. அதை போய் பார்க்கலாம். அதற்கும் வெட்காளி அம்மன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதற்கும் தொடர்பு இருக்கு. நீங்க அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்ப இறைவன் நமக்கு நன்மையே செய்யறாரு. அதனாலதான் நமக்கு இந்த வயதுல இறைவன் நமக்கு நன்மையே செய்யறாருன்னா ஒரே சிக்கலா இருக்கும். ஏன்னா நமக்கு அவ்வளவு சிக்கல்கள் வாழ்க்கையில இருக்கு இல்லையா? இப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சிறு பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி வளர்க்கணும், இறைவன் நன்மையே தான் செய்யறாரு. எப்படியோ என்னுடைய பெற்றோர்கள் என்னை சின்ன வயது முதலே அதே தான் சொன்னாங்க. வாழ்க்கையில ஏதோ ஒரு சில துன்பங்களை நான் கடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த சூழ்நிலையிலயும் எனக்கு என்னுடைய பெற்றோர் சொன்னது, இறைவன் இந்த சூழ்நிலையில உனக்கு நல்லதுதான்ப்பா செய்றாரு, இதுதான் உனக்கு ரொம்ப நன்மையா இருந்திருக்கு போல இருக்கு, அதான் நீ இதை கடக்க வேண்டியிருக்கு, இறை வழிபாடு செய்யி, இதை நீ கடந்துருவ அப்படின்னு தான் என்னுடைய பெற்றோர்கள் என்ன வளர்த்தாங்க. அது போலவே நானும் என்னுடைய குழந்தைகளை வளர்ப்பேன். நீங்களும் உங்களுடைய குழந்தைகளை அதே போல வளங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கும் நம்மளே நாம் ஞாபகப்படுத்தி கொள்ள வேணும். இறைவன் நன்மை மட்டும்தான் செய்வாரு. அவ்வளோ சர்வ வல்லமை உள்ள இறைவன் நம்மளை கொஞ்சோண்டு சீண்டி பார்த்து, ஆ நீ அழுவுறியா, நான் இதை கொடுத்தேன்னா நல்லா அழுவுறியா, நல்லா வேணும், எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நான் சொல்ல போறாரு, அவருக்கு இதுக்கெல்லாம் நேரமே கிடையாது அப்படின்றத சிந்திச்சு இறைவன் என்றைக்குமே நமக்கு நன்மையை தான் செய்றாருன்றதை மீண்டும் மீண்டும் நம்ம ம சிந்தையில நிறுத்தி நம்ம வாழ்க்கையை என்னைக்குமே இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்படின்னு வாழ்வோம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. மீண்டும் உங்களை இன்னொரு காணொலியில சந்திக்கும் வரை பாய், வணக்கம். கடைசி வரி சொல்ல மறந்துட்டேன். ஆஹ் குன்றுடையானை கூரை என் உள்ளம் குளிருமேன. இந்த கூரை என் உள்ளம் குளிருமேனா என்னன்னா, இறைவனை பத்தி பேசும் பொழுதே என்னுடைய சிந்தை மனம் எல்லாம் மகிழுது. அதை பத்தி நினைக்கும் பொழுதே லைக் உச்சி குளிருதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா tamil ல, அப்படி மகிழ்ச்சியா இருக்கு, அப்படியே தேன் பாயறது போல இருக்கு. நிறைய பாடல்கள்ல திருமுறையில நம்ம பார்க்கலாம், தேன் மாதிரி இனிக்குது, தேன் காதுல பாஞ்ச மாதிரி இருக்கு, இப்படிலாம் சொல்லுவாங்க. இறைவனை பற்றி பேசும் பொழுதே நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும். திருவெம்பாவை பார்த்தா இறைவனை பத்தி பேசும்போதே நம்ம மெழுகா உருகுவாங்க, அவருடைய அவருடைய பேரு கரு பெரும் கருணையை எண்ணி இல்லையா. அது மாதிரி இறைவன் எப்படி நம்மள்ட்ட இப்படி நம்ம கிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்ப்பு இல்லாம விடாது நல்லதே செய்யறாரே, அவரை பத்தி சிந்திக்கும் பொழுதே என் அகம் குழைஞ்சி அப்படி என் சிந்தையெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு ரொம்ப அருமையா nyanasambanthar சொல்றாரு. அதுதான் அந்த இறுதி வரி, சொல்ல மறந்துட்டேன். மீண்டும் பார்க்கலாம், பாய்.